வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பலகாரம் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம் இப்போ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி glojam மிக்ஸ் பவுடர் வச்சு எப்படி glojam செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பவுடர் கடையில் தான் வாங்கி எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டு பாக்கெட் நான் எடுத்துருக்கிறேன். எப்படி வருதுன்னு இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்றரை பாக்கெட்டு கொட்டியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்ச சப்பாத்தி அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம்.
இந்த கேரட் மட்டும் உங்கள் தாத்தாட்ட கொண்டு விடு, தாத்தாட்ட விடு விடு விட்டு விடாம.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். குட்டியாக உருட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி எடுத்தாச்சு. இப்போ உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். பாவு இப்போ க நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நேரத்தில் இறக்கிடலாம். எங்கள் வீட்டில் சின்ன குழந்தை இருக்கிறதுனால சுகர் சேர்க்கலை. நான் சீனிக்கு பதிலாக வெல்லம் சேர்த்து செய்கிறேன். இந்தமாரி வெல்லம் சேர்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் வெல்லம் சேர்த்து எப்படி செய்கிறேன்னு இப்போ பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ரெண்டாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு தான் போட்டுக்கலாம். தீ அதிகமாக வச்சிடக்கூடாது, மிதமாக வைக்கணும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வருதுன்னு. இதேமாரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். சூப்பராக பொரிஞ்சிருச்சு. இதேமாரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இதுமாரி மழை நேரத்தில் நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் நாங்கள் வெளியில் வச்சு சமைப்போம். இப்போ மழைனால உள்ளார வச்சு சமைக்கிறோம். ஒரு ஆள் இப்போ ரெடியாக நிற்கிது சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த பாவலை போட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம்.
நாங்கள் இப்போ தான் இந்த பலகாரம் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ரோட்டுக்காரன்ட்ட ஒரு முப்பது ரூபா.